Hello guys, welcome to my A D K pigeon loft. இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்த கிளைமேட்டுக்கு வந்து இப்போ கண்ணொலி வந்து வந்துடும் காய்ஸ் நம்ம புறாங்களுக்கு. அதுக்கு வந்து நம்ம உப்பு தண்ணியை வச்சு கண்ணை க்ளீன் பண்ணிவிட்டு கண்ணை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக தொடச்சிட்டு காய்ஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த வந்து மேலே வந்து ஒரு க நான் மருந்து காட்டுறேன் காய்ஸ். அந்த மருந்து வாங்கி கண்ணில் ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக ரெடி ஆயிரும் காய்ஸ். இது வந்து நல்லா ரிசல்ட்டான மெடிசன் தான் கைஸ். நான் நிறைய டைம் நம்ம ஃபோனில் வந்து இப்படி கண்ணொலி வந்த போதில் இதுதான் கைஸ் நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். இப்போ வந்து இந்த புறா வந்து நமக்கு வந்து கண்ணொலி வந்துருச்சு கைஸ். பைலட்டாக இருந்தாலும் இது வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வளர்க்குறதுக்கு வந்து இந்த டைமில் வந்து நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகுங்க கைஸ். ஸோ நம்ம வந்து இந்த புறாவை வந்து கம் க்யூர் பண்ணி ஆகணும் கைஸ். க்யூர் ஆனதுக்கப்புறம் இந்த புறாவோட அடுத்த அப்டேட் வந்து நம்ம போடலாம் கைஸ். மருந்து போய் வாங்குற மாதிரி இருந்தால் கைஸ், ம மெடிக்கல் ஷாப்பில் போய் மாட்டு மடிக்கு புண்ணுக்கு ஊற்றுற மருந்துன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க கைஸ். Thank you for வாட்சிங் கைஸ்.